அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் பேசப்போகும் மிக முக்கியமான விஷயம் தொழுகை மற்றும் அதன் மகத்தான பயன்கள். இஸ்லாமில் தொழுகை என்பது சாதாரண ஒரு வழிபாடு அல்ல, அது நம்முடைய வாழ்க்கையின் தூண். ஈமான் கொண்ட மனிதனுக்கும் அல்லாஹுக்கும் இடையிலான நேரடி தொடர்பு தான் தொழுகை. தொழுகையின் முக்கியத்துவம் என்னவென்றால், இஸ்லாமின் 5 தூண்களில் ஒன்றாக தொழுகை இருக்கிறது. ஒரு மனிதன் மறுமையில் முதலில் கேட்கப்பட போகும் அமல் எது தெரியுமா? அதுவும் தொழுகை மட்டும்தான். ஸோ தொழுகை சரியாக இருந்தால் மற்ற அமல்கள் சரியாகும். தொழுகை கெட்டிருந்தால் மற்ற அமல்களும் கெடும். அதனால் தொழுகை என்பது நம்முடைய வாழ்க்கையின் அடித்தளம். தொழுகை ஏன் அவசியம்? தொழுகை அல்லாஹுவை நினைவுபடுத்துகிறது, நம்மை பாவங்களிலிருந்து காக்கிறது, மன அமைதியை தருகிறது, வாழ்க்கைக்கு திசை காட்டுகிறது. அல்லாஹு திருமறையில் கூறுகிறான், தொழுகையை நிலைநாட்டுங்கள், நிச்சயமாக தொழுகை அசிங்கமானவற்றிலிருந்தும் தீயவற்றிலிருந்தும் தடுக்கும். தொழுகையின் ஆன்மீக பயன்கள் என்னவென்றால், ஈமான் அதிகரிக்கும். தொழுகை செய்தால் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். ஸோ இரண்டாவது பயன் என்னவென்றால், பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு நாளில் 5 நேரம் தொழும் மனிதன் தினமும் தன்னை தானே சுத்தப்படுத்தி கொள்கிறான். ஸோ அவனோட பாவங்கள் மன்னிக்கப்படும். மூன்றாவது பயன் என்னவென்றால், அல்லாஹுவுக்கு நெருக்கம் கிடைக்கும். தொழுகையில் சஜிதா செய்யும் போது ஒரு அடியான் அல்லாஹுவுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பான். நண்பர்களே, தொழுகையின் மனநல பயன்கள் என்னவென்றால், மன அழுத்தம் குறையும், கோபம் கட்டுப்படும், கவலைகள் குறையும், உள்ளம் அமைதியாகும். இன்றைய உலகில் பலர் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் என்று தவிக்கிறார்கள். ஆனால் உண்மையான மருந்து என்னவென்றால் தொழுகை ஒன்று மட்டுமே. தொழுகை உடல் நல பயன்களை தருகிறது. ஸோ என்னென்னா, நம்ம ஒரு நாள் நம்ம தொழுகிறதுனால நம்மளோட உடல் இயக்கம் கிடைக்கும், இரத்த ஓட்டம் சீராகும், முதுகுத்தண்டு வலுப்படும், மூட்டுகள் நன்றாக செயல்படும். ருக்கு, சஜிதா போன்ற நிலைகள் ஒரு சிறந்த உடற்பயிற்சி போலவே செயல்படுகின்றன. தொழுகை மனிதனை எப்படி மாற்றுகிறது? தொழுகை செய்பவன் பொய் பேச மாட்டான், ஏமாற்ற மாட்டான், தீய வழிகளுக்கு செல்ல மாட்டான், நல்லொழுக்கம் உடையவனாக மாறுவான். ஏனெனில் அவன் தினமும் அல்லாஹுவின் முன்னிலையில் நிற்கின்றான். 5 நேர தொழுகையின் ஒழுங்கு என்ன? 5 நேர தொழுகை நமக்கு நேர்கட்டுப்பாடு கற்றுத்தருகிறது, ஒழுக்கம் வளர்கிறது, வாழ்க்கையை சீராக நடத்த உதவுகிறது.
தொழுகை உள்ள வாழ்க்கை ஒழுங்கான வாழ்க்கையாக அமைகிறது. தொழுகையை விட்டுவிடும் நிலை ஏன் வருகிறது? ஷைத்தானின் வாஸ்வாஸ், சோம்பல், உலக ஆசைகள். இதற்கான தீர்வு என்ன? அல்லாஹுவிடம் துஆ செய்ய வேண்டும். நல்ல நண்பர்களுடன் இருக்க வேண்டும். தொழுகையின் மதிப்பை அடிக்கடி நினைக்க வேண்டும். ஒரு சிறிய ஆலோசனை, இன்றே முடிவு செய்யுங்கள். எந்த நிலையில் இருந்தாலும் தொழுகையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. தவறவிட்ட தொழுகைகளை கலா செய்யுங்கள். குடும்பத்தினரையும் தொழுகைக்கு அழையுங்கள். ஸோ என் அன்பர்களே, தொழுகை என்பது ஒரு சுமை அல்ல, அது ஒரு பெரிய அருள். நம்மை வெற்றியாளர்களாக்கும் விசை தொழுகை மட்டுமே. அல்லாஹு நம்மையும் நம் குடும்பத்தையும் ஐந்து நேர தொழுகையை பேணுபவர்களாக ஆக்குவானாக.